மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இருக்கப்படுது. ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் குபேரன் வழிபாடு பண்ணீங்கன்னா போகிறோம், நிறைய பணம் வரும். ரெண்டாம் இடத்துல சூரியன், புதன், சனி, திரிகோணத்துல செவ்வாயெல்லாம் உட்கார்ந்துருக்கும் பொழுது எங்கெல்லாம் பணம் கொடுத்து நிறைய பேர் ஏமாந்துருப்பீங்க. பணம் வருமானம் கூட தெரியாது. ஆனால் இந்த மாதிரி நாட்களில் போய் கேட்டால் ரெண்டு விஷயம் நடக்கும். லோனும் கிடைக்கும், லோன் அடைக்க முடியும், வரவேண்டிய பணமும் வரும், ஏமாந்த பணமும் வரும். இது எல்லாமே இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. என்ன பண்ணணும்? வீட்டிலிருந்து வெளியே போறதுக்கு முன்னாடி கண்ணாடி பார்த்துட்டு போகணும், அவ்வளவுதான். கண்ணாடியில முகத்தை பார்த்துட்டு போயிட்டேன்னா போகிறோம், நிறைஞ்சது அப்படியே நடந்துடும். அதே மாதிரி சந்தனம் வச்சுட்டு போங்க. உங்கள் லைஃப் வந்து இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய பிராப்தம். மனசு மட்டும் கிடையாது, உடம்புமே தெம்பாக இருப்பீங்க. ஒரு காரியத்தை சொன்னீங்கன்னா அதை மற்றவங்க ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன டிஷ்ஷும் டிஷ்ஷும்லாம் நடக்கும். அதெல்லாம் பெருசாக கண்டுக்காதீங்க. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம். வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.